ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒவ்வொரு ஊரை பத்தி நம்ம பேசும்போதும் அந்த ஊருக்கு அடையாளமா சில விஷயங்களை நம்ம சொல்றது உண்டு. திருநெல்வேலி அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்ன? அல்வா. மதுரை அப்படின்னு உடனே ஞாபகம் வர்றது என்ன? மல்லிகைப்பூ. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் சில அடையாளங்கள், நல்ல அடையாளமாக அதை சொன்னதும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அடையாளமாக நம்ம சொல்வோம். சென்னை அப்படின்னு சொன்ன உடனேயே நிறைய பேருக்கு ஞாபகம் வர்ற முதல் வார்த்தை கூவம் அப்படிங்கிறது தான். கூவமா, கூவம் இருக்கிற ஊருக்கா, கூவம் தண்ணியா குடிக்க போறீங்க, அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் பேசுறது உண்டு. இது சென்னையில இருக்கிறவங்களுக்கும் சென்னையை ரொம்ப நேசிக்கிறவங்களுக்கும் ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கும், என்னடா இப்படி நம்ம ஊரை பத்தி பேசுறாங்களே அப்படின்னு. ஆனா கூவம் அப்படிங்கிறது ஒரு புனிதமான நதி அப்படின்னும், கூவம் அப்படின்னு ஒரு ஊரும் இருக்கு, கூவம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு அழகான கோயிலும் இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ரொம்ப நாளா இந்த ஊரை பத்தியும் இந்த கோயிலை பத்தியும் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதை தான் இந்த நவராத்திரி காலத்துல ஒரு வாய்ப்பாக நான் அதை பயன்படுத்தி கொண்டேன். கூவம் அப்படிங்கிற பேரை கேட்டா முகம் சுழிக்கிறவங்கெல்லாம் ஒரு முறை இந்த கூவம் அப்படிங்கிற ஊருக்கு போய் பாருங்க. எவ்வளவு அழகான ஊர் தெரியுமா, எவ்வளவு அற்புதமான இறைவன் தெரியுமா. அந்த இறைவனை பார்க்க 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 பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளவு அழகான அம்பாளும் இறைவனும் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய ஒரு அதி அற்புதமான இடம்தான் இந்த கூவம் அப்படிங்கிற ஊரு. அழகான கூவத்துல இருக்கக்கூடிய சுவாமியை பத்தி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. தொண்டை நாட்டு பாடல் பெற்ற தலங்கள் 32இல் 14வது தலமாக விளங்கக்கூடியது திருக்கூவம் என்று அழைக்கப்படுகின்ற திருவிற்கோலம். இந்த கூவம் அப்படிங்கிற ஊர்ல தான் ஒரு அற்புதமான அழகான சிவன் கோயில் அமைந்திருக்கு. இறைவன் மேருகிரி மலைய தன்னுடைய கையில் வில்லாக பிடித்த காரணத்தினால திருவிற்கோலநாதர் அப்படிங்கிற பேரோடு எழுந்தருளி இருக்கக்கூடிய ஒரு அதிசயமான ஆலயம் இந்த ஆலயம். அதிசயமான ஆலயம் அப்படின்னு ஏதோ நான் சொல்றேன்னு நீங்க நினைச்சுக்க கூடாது. திருஞான சம்பந்தரே இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை ஐயன் நல் அதிசயன் அப்படின்னு வாழ்த்தி பாடி இருக்கிறார் அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க இந்த சிவபெருமான் கிட்ட எவ்வளவு அதிசயம் இருக்கு அப்படின்னு. திரிபுராந்தகேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தோடு இறைவனும், திரிபுர சுந்தரி அப்படிங்கிற திருநாமத்தோடு அம்பாளும் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அழகான கோயிலை தான் இன்னைக்கு உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா சுவாமி தீண்டா திருமேனி உடையவர். அவர் எப்படி வந்தாரோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவரை யாரும் தொட்டது கிடையாது, பாலாலயம் செய்தது கிடையாது. இறைவனுக்கு அபிஷேகம் கூட தள்ளி நின்னுதான் செய்யறாங்க. இறைவனை தொடவே கூடாது. இறைவன் மீது சந்தனமோ குங்குமமோ எதுவுமே வைக்கிறது கிடையாது. அவருக்கு சாத்தக்கூடிய அந்த வேஷ்டியில தான் சந்தனம் குங்குமம் வைக்கிறாங்க.
அவருக்கு மேல ஒரு முழம் பூ, அதுவும் நாருல கட்டின, நம்முடைய கிராமங்கள்ல விளையும் இல்லையா அரளிப்பூ, நந்தியாவட்டை, இந்த மாதிரி மலர்களை மட்டும் தொடுத்து தான் சுவாமியினுடைய திருமேனிக்கு சாத்தப்படுகிறது. இந்த ஆலயத்தில் எழுந்தருளி உள்ள இறைவனுக்கு பல்வேறு திருநாமங்கள் அழைக்கப்படுகிறது. திருவிற்கோலநாதர், திரிபுராந்தகர், ரட்சகர், தியாகர், சந்ததாரர், வளச்சடை கூத்தர், சர்வகந்தநாதர், அர்ச்சநாபகண்டர், கரிகாலர் துயரை போக்கியவர், புவனநாயகர், முப்புறம் அழித்தவர், தானே தோன்றியவர், குகநாதர், தீண்டா திருமேனியர், ஜெய நிலைய திசையன், பாலகந்தநாதர் என பல திருநாமங்கள் இந்த இறைவனுக்கு உண்டு. சிவபெருமான் திரிபுரர்களை சம்ஹாரம் பண்ணின வரலாறு நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு வரலாறு. இந்த திரிபுரர்கள் அப்படிங்கிறவங்க யாரு? நாம நினைக்கிறோம் வெளியில இருக்கக்கூடிய ஒரு 3 பேர் அப்படின்னு. திருமூலர் தன்னுடைய திருமந்திரத்துல ரொம்ப அழகா அதை நமக்கு சொல்றார். முப்புறம் எய்தனர் என்பர்கள் மூடர்கள், அப்புறம் ஆவது யார் அறிவாரே, முப்புறம் ஆவது மும்மல காரியமே அப்படின்னு. 3 மலங்களினுடைய வெளிப்பாடாக ஒரு 3 அசுரர்கள் ஒரு பிரம்மாண்டமான கோட்டை கட்டி அந்த கோட்டைக்குள் இருந்து தேவர்களையெல்லாம் துன்புறுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே சிவபெருமான் என்ன பண்றார், திரிபுரர்களை சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்னு புறப்படுகிறார். மேருகிரி அப்படிங்கிற ஒரு பெரிய மலையை சுவாமி வில்லாக தன்னுடைய கையில் கொள்கின்றார். இப்போ யுத்தத்துக்கு போகணும் அப்படின்னா மத்ததெல்லாம் தயாராகணும் இல்லையா? தேவர்களை எல்லாம் பார்த்து சொல்றார், நீங்க யுத்தத்துக்கு தயார் செய்யுங்க, நாம திரிபுரர்களை போய் சம்ஹாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றார். எல்லா தேவர்களும் போய் ஆளாளுக்கும் ஒவ்வொரு பொருளாக மாறி ஒரு பிரம்மாண்டமான தேரை தயாரிக்கிறாங்க. சூரியனும் சந்திரனும் தேர் சக்கரங்களாக மாறுகிறார்கள். எல்லா தேவர்களும் 33 கோடி தேவர்களும் சேர்ந்து தேரை உருவாக்குகிறார்கள். ஆனால் விநாயக பெருமான வழிபடாமலேயே அந்த தேரை செய்யறாங்க. இப்ப தேரெல்லாம் செஞ்ச பிறகு சிவபெருமான் கிட்ட போய் சொல்றாங்க, சுவாமி இப்ப நாங்க தேர் தயார் பண்ணிட்டோம், தாங்கள் யுத்தத்திற்கு வரலாம் அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமான் யுத்தத்திற்கு புறப்பட்டு வருகிறார். அந்த தேர்ல தன்னுடைய திருவடியை தூக்கி வைக்கிறார். வச்ச உடனே தேர்ல இருக்கிற தேவர்கள்லாம் நினைக்கிறாங்க, இந்த யுத்தம் என்னாலதான் நடக்க போகுது, பானமாகிய நான் இல்லையானால் யுத்தம் நடக்குமா, சக்கரமாகிய நான் இல்லையானால் யுத்தம் நடக்குமா, குதிரையாகிய நான் இல்லையானால் யுத்தம் நடக்குமா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்க. சிவபெருமான் என்ன நினைக்கிறாரு, இந்த திரிபுரர்களை அழிக்கிறதுக்கு இவ்வளவு துணை நமக்கு வேண்டுமா அப்படின்னு பகவான் ஏளனமாக சிரிக்கிறார். அந்த திரிபுரம் எரிந்து விட்டது. அந்த திரிபுரம் எரிந்ததனுடைய அடையாளமாகத்தான் திருமூலர் சொல்கின்றார், நம்முடைய மும்மலங்களையும் எரிக்கக்கூடியவர் சிவபெருமான். அந்த சிவபெருமான நாம வழிபாடு பண்ணினா நம்முடைய மும்மலங்களாகிய ஆணவம், கண்மம், மாயை ஆகியவை எரிந்து சாமலாக போகும் அப்படின்னு. அந்த திரிபுரர்களை இறைவன் எரித்ததனுடைய அடையாளமாக திரிபுராந்தகேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தோடு இந்த திருத்தலத்துல இறைவன் எழுந்தருளி அருள் புரிகின்றார். இன்றைக்கும் இந்த சுவாமி எப்படி தோன்றினாரோ அப்படியே இருக்கிறார்.
பகல்ல பார்த்தோம்னா இந்த சுவாமி மேல ஏதோ கொஞ்சம் வெள்ளையா படிஞ்ச மாதிரி இருக்கும். மாலை ஆக ஆக அப்படியே இறைவன் கருப்பு நிறமாக மாறிடுறார். நாட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு மழை அதிகமாக வரப்போகிறது, இல்ல வேற ஏதாவது ஒரு பிரச்சனை, எந்த பக்கத்துல மழை வருதோ அந்த சுவாமியினுடைய பாகத்துல நிறம் மாறி காட்சி கொடுக்கிறார். இன்னைக்கும் இந்த அதிசயம் இந்த கோயில்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. அதனாலதான் ஞான சம்பந்தர் ஐயன் நல் அதிசயன் அப்படின்னு இந்த பெருமான பாடி இருக்கிறார். சிவபெருமான் யுத்தத்துக்காக ஒரு பிரம்மாண்டமான தேரை தேவர்கள்லாம் தயார் பண்ணாங்க இல்லையா? தேர் தயார் பண்ணவங்க விநாயகரை வழிபடாத காரணத்தினால விநாயக பெருமான் என்ன பண்ணார்? தேரினுடைய அச்சாணிய பொடி செய்துட்டார். அதைத்தான் அருணகிரிநாதர் சுவாமிகள் கூட தன்னுடைய திருப்புகழ்ல ரொம்ப அழகா சொல்லுவார். அச்சது பொடி செய்த அதிதீரா, தீரா இல்ல அதிதீரா அப்படின்னு சொல்லுவார். அந்த அச்சை அறுத்த விநாயகர், அச்சிறுத்த விநாயகர் அப்படிங்கிற பேரோட இங்க விநாயக பெருமான் எழுந்தருளி அருள் புரிகின்றார். இங்க ஒரு 3 விநாயகரை நம்ம பார்க்கலாம். இந்த 3 விநாயகரும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய 3 பேராலும் வழிபட்ட விநாயகர். அங்க 3 விநாயகர் அச்சிறுத்த விநாயகர் அப்படிங்கிற பேரோட பார்க்கலாம். அந்த அச்சு முறிந்த இடமாக இந்த இடமும், அந்த முறிந்த அச்சு விழுந்த இடமாக அச்சிறுப்பாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், இன்னைக்கு அச்சரப்பாக்கம் அப்படின்னு சொல்றோம், அந்த இடமும் காணப்படுகிறது. இந்த ஆலயத்துல அம்பாளுக்கு திரிபுர சுந்தரி அப்படின்னு பேரு. இறைவன் திரிபுரத்தை சம்ஹாரம் பண்ண புறப்படுகிற போது அம்பாள் எப்படி இருப்பாள்? திரிபுர சுந்தரியாகத்தானே இருப்பாள். அதனால நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தையும் எரித்து சாம்பலாக்கி ஆணவம், கண்மம், மாயை என்கின்ற மலங்கள் நம்மேல் படரவிடாது நம்மை காப்பாற்றி நமக்கு வேண்டும் என்கின்ற அருளை வாரி வழங்கக்கூடிய அம்பிகையாக இந்த அம்பாள் எழுந்தருளி அருள் புரிகின்றாள். சிவபெருமானுடைய ஆலயங்கள்ல பிரகாரங்கள்ல நாம லிங்கோத்பவரை தரிசனம் பண்ணலாம். இங்க இருக்கிற லிங்கோத்பவர் ரொம்ப அதி அற்புதமாக காட்சி தருகிறார். மேல பாத்தீங்கன்னா பிரம்மதேவர் அன்னப்பறவையாக போற அந்த காட்சியையும் பார்க்கலாம். கீழே நாராயணர் சங்கோடும் சக்கரத்தோடும் வராக ரூபமாக இங்க வந்து அவர் பூமியை தோண்டி போற அந்த காட்சியையும் பார்க்கலாம். பிரம்மாண்டமா அவருக்கு காட்சி தந்த அந்த இறைவனை இங்க லிங்கோத்பவராக அதி அற்புதமான ஒரு சுதை வடிவத்துல நம்ம பார்க்கிறோம். அடிமுடி தெரியாது காட்சி தந்த அற்புதமான அந்த லிங்கோத்பவரை இங்க நாம சிறப்பாக தரிசனம் பண்ணலாம். இந்த கருவறையை சுற்றி இருக்கக்கூடிய இந்த இடங்கள் எல்லாத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா நிறைய கல்வெட்டுகள் ஆதாரமாக இங்க இருக்குது. இந்த கல்வெட்டுகளை பார்க்கும் போதே தெரியுது இந்த கோயில் எவ்வளவு பழமையான கோயில் அப்படிங்கிறத நம்மால தெரிஞ்சுக்க முடியுது. தொன்று தொட்டு இந்த கூவத்தில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பிஞ்சிவாக்கம் என்கின்ற கிராமத்திலிருந்து தினசரி உச்சிக்கால பூஜைக்குரிய பூ மற்றும் பால் இங்கு எடுத்து கொண்டு வரப்படுகிறது. கொண்டு வரும் வழியில் அப்பாலை கீழே எங்குமே வைக்காது பயபக்தியுடன் இந்த இறைவனுக்கு கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறார்கள். இன்றளவும் அது நடைபெறுவது மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. இந்த ஆலயத்துக்கு பக்கத்துல தர்க்க மாதா கோயில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. காளியோடு இறைவன் நடனமாடுகிறார். திருவாலங்காட்டு வரலாறோடு தொடர்புடையதுதான் இந்த கோயிலுமே. அந்த திருவாலங்காட்டுல நடனம் ஆடுகிற போது அந்த கால் சிலம்பிலிருந்து முத்துக்கள் தெரித்து விழுந்த இடம் இந்த இடம் என்றும், இறைவனோடு அம்பாள் தர்க்கம் செய்த காரணத்தினால இந்த காளிக்கு தர்க்கமாதா அப்படிங்கிற பெயரோடும் இந்த கோயிலிருந்து பக்கத்துல ஒரு சிறிய கோயில்ல அம்பாள் எழுந்தருளி அருள் புரிகின்றார். இந்த கோவில்ல ரொம்ப பழமையான கோயில் அப்படிங்கிறதுக்கு அடையாளமா பைரவரை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயில்ல இருக்கக்கூடிய பைரவருக்கு நாய் வாகனம் இல்லை. எங்க பார்த்தாலுமே நாம பைரவரை வாகனத்தோட பார்க்கலாம். ரொம்ப பழமையான கோவில்கள்ல தான் இது மாதிரி வாகனம் இல்லாத கடவுளை நம்மளால பார்க்க முடியும். இந்த கோவில்ல வாகனமே இல்லாத பைரவரை நாம தரிசனம் பண்ண முடியும். இந்த ஆலயத்தினுடைய தீர்த்தமாக அச்சிறுகேணி தீர்த்தமும் கூப தீர்த்தமும் விளங்குகின்றது. ஒரு ஆலயம் அப்படின்னு சொன்னோம்னாலே மூர்த்தி, தலம், தீர்த்தம் இது மூன்றும் அங்கு சிறப்புடையது அப்படின்னு சொல்லுவோம். இந்த கூவத்துல சிறப்புக்குரிய புண்ணிய தீர்த்தங்கள் கோயிலுக்கு உள்ள இருந்தாலும் அக்னி தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோயிலுக்குரிய ஒரு தீர்த்தம் கோயிலுக்கு வெளியிலே இருக்கு. அதான் நீங்க பின்னாடி பாக்குறீங்க. நீர் நிறைந்து இருக்கிறத ரொம்ப அழகான ஒரு குளமாக இருக்குது இந்த அக்னி தீர்த்தம். இதுல இன்னொரு சிறப்பும் உண்டு. இங்க தவளைகள் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. வெளியில எங்கிருந்து பிடிச்சு கொண்டு வந்து இங்க விட்டா கூட தவளைகள் இங்கு வாழ்வது இல்லை, இங்கிருந்து தவளை வேற இடத்துக்கு போயிடும் அப்படின்னு. இறைவன் இங்கு அக்னி ஸ்வரூபமாக இருக்கிற காரணத்தினால இறைவனுக்கு 4 காலமும் இங்கே அபிஷேகம் செய்யப்படுகிறது. சிறப்புக்குரிய இந்த கோயிலினுடைய குளத்தை தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. அக்னி தீர்த்தம் அப்படின்னு பேரு. நவராத்திரியோடைய 8வது நாள்ல சரஸ்வதி தேவியை நாம வழிபட துவங்கி இருப்போம். இந்த சரஸ்வதி தேவியினுடைய வழிபாட்டுக்கு உண்டான சிறப்புகள் எல்லாம் என்ன அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நாம கும்பிடுற மாதிரி 8வது நாளைக்கு என்னவெல்லாம் நாம வைக்கணும், என்ன நைவேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற தகவல்களை இப்ப பார்க்கலாம் வாங்க. 8வது நாள் அம்பிகைக்கு நரசிம்மதாரிணி அப்படிங்கிற திருநாமம் அமைந்துள்ளது. இன்றைக்கு பத்ம வகையான கோலங்கள் நாம போடலாம். மலர்கள்ல ரோஜாவும் இலைகள்ல மருதாணியும் பயன்படுத்தலாம். நெய்வேத்தியமாக பால் சாதமும் சுண்டல்ல மொச்சை பயிறு சுண்டலும் நெய்வேத்தியம் பண்ணலாம். பழத்துல திராட்சை பழமும் ராகத்துல புன்னகவராளி ராகமும் நிறத்தில் பச்சை அல்லது அரக்கு நிறமும் நாம பயன்படுத்தலாம். நவராத்திரியோடைய 8வது நாள்ல இன்னைக்கு நம்ம அழகான கூவம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய இறைவனையும் இறைவியையும் வழிபட்டு மகிழ்ந்திருக்கிறோம். இப்ப கூவம்னா உங்களுக்கு இந்த சுவாமியும் அம்பாளும் கண்டிப்பா ஞாபகம் வருவார் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய நலம் தரும் நவராத்திரி நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.